குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் கன்னி ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்த்துடலாம். நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே பார்த்துடலாம். தீமைகள் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி சரி செய்துக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, பரிகாரம் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் கன்னி ராசிக்குண்டான கிரக நிலைகள் என்னென்ன, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது, அந்த கிரக பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கன்னிக்கு எந்த விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டா, ராசிக்குள்ளேயே கேது பகவான், உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன், ராசிக்கு ஆறாம் இடத்துல சனியும் சுக்கிரனும் இணைவு, ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பதினோராம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல செவ்வாய் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்துல இருக்கக்கூடிய கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு. மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி, இந்த மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான மாதம். சில முக்கிய சம்பவங்கள் இந்த மாதத்துல நடக்குது. அதில் ரெண்டு விஷயம் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல சுக்கிர பகவான் உச்சமடையக்கூடிய ஒரு காலகட்டம். கன்னிராசி ஏகப்பட்ட பிரச்சனைகள்ல இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. நிறைய விஷயங்கள், நிறைய ஏமாற்றங்கள், நிறைய துரோகம், நிறைய மனக்கசப்புகள், வெளியே சொல்ல முடிஞ்ச கஷ்டம் இருக்கும், வெளியில சொல்ல முடியாத வகையில கஷ்டங்களும் இருக்கும். உறவுகளுக்குள்ளேயே நிறைய போட்டி, பொறாமை, பிரிவினை, வெளியில பார்த்தா நல்லபடியாக பேசுறாங்க, உள்ளுக்குள்ள நல்ல எண்ணம் இல்லை அப்படிங்கிறது வெளிப்படையாக நம்மளுக்கு தெரிகிற மாதிரியான நடத்தைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், நம்பிக்கை துரோகங்கள், ஏமாற்றங்கள் எல்லாமே இருந்துட்டு இருக்குது கன்னிக்கு. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில உங்களுடைய பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், குடும்பஸ்தானத்திற்கும் பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராசிக்கு ஏழாம் இடத்துல உச்சம் அடையக்கூடிய காலகட்டம்ங்க இது. சுக்கிரனுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு கிடைக்குது. ஆல்ரெடி குருவோட பார்வை இருந்துட்டு இருந்தது, இப்போ சுக்கிரனுடைய பார்வையும் உங்க ராசிக்கு கிடைக்குது. இது இந்த தை மாதத்துல உங்களுக்கு மட்டும்தான் சுக்கிரனுடைய பார்வை கிடைக்குது, வேற எந்த ராசிக்கும் கிடையாது. அதுதான் முக்கியமான விஷயம். சுக்கிரனும் குருவும் சேர்ந்து பார்க்கக்கூடிய ஒரே ராசி இந்த மாதத்துல கன்னி ராசி மட்டும்தான். சுக்கிரன் ஏழாம் இடத்துல உச்சம் அடைகிறாரு. சுக்கிரன் குருவோட வீட்லையும் குரு சுக்கிரனோட வீட்லையும் இருக்கிறதுனால குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. இந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை ஏற்படுறதுனால என்னென்ன பாவங்கள் பலம் அடையுது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இரண்டாம் பாவம், ஒன்பதாம் பாவம், நான்காம் பாவம், ஏழாம் பாவம். அதாவது இரண்டாம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம்பாக்கு குடும்பமும், சுகஸ்தானமும், வீடு வண்டி வாகனம் தாயாரை சொல்லக்கூடிய ஸ்தானமும், கலத்தரஸ்தானம் நண்பர்களை சொல்லக்கூடியது, வாழ்க்கை துணையை சொல்லக்கூடியது, அதே போல் வியாபாரத்தில் வரக்கூடிய வாடிக்கையாளரை சொல்லக்கூடிய பாவமும், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம் அதாவது தெய்வ அனுகூலத்தை சொல்லக்கூடிய பாவமும் பலம் அடையுதுங்க. நாலு பாவமுமே கன்னி ராசிக்கு நன்மையை தரக்கூடிய பாவங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு நடக்க இருக்கு. இரண்டாவதான ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, குரு பகவானினுடைய வக்ர நிவர்த்தி இந்த தை மாதம் தான் நடக்குதுங்க. ஒன்பதாம் இடத்துல என்னதான் பாக்கியத்தில் குரு இருந்தாலும் ஒரு வக்ரமாக இருந்தார் இவ்வளோ நாள். குரு பார்வை இருந்தாலும் வக்ரம் பெற்ற குரு தான் பார்க்குறாரு அப்படின்ற ஒரு ஒரு குறைவான மதிப்பீடு தான் இருந்துட்டு இருந்தது. இப்போ அந்த குரு வக்ரம் நிவர்த்தியாகி குருவினுடைய ஐந்தாம் பார்வை ராசிக்கு கிடைக்க போகுது. ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயம். இப்போது இரண்டு நன்மைகளை தரக்கூடிய கிரகங்கள் உங்களுடைய ராசியை பார்க்கறது கண்டிப்பாக இது வரைக்கும் இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஸோ இப்போது ஒவ்வொரு கிரகமாக எப்பப்போ பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல தை மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஐந்தாம் இடத்துல சூரியன் பலம் அடைந்த அமைப்பு தான் ருஷியோகம்னு சொல்லுவோம். ஐந்தாம் இடத்துல சூரியன் இருப்பது. அப்போது சூரியனுடைய அமர்வு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது கன்னி ராசிக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை தான். இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்க போறார். தை மாதம் எட்டாம் தேதி இருபத்தி ஒன்று ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி கெடுதலை தரக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பதினொன்றாம் பாவத்திலிருந்து வக்ரமாகி பத்தாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். வக்ர பயிற்சி ஆகுது. பத்தாம் இடத்துல செவ்வாய் திக்பலம், ஆனால் வக்ரமாகுது. வக்ரமாகறதுனால தப்பிச்சிட்டீங்க கன்னி. செவ்வாயினுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்குதுங்க.
அதே போல் தை மாதம் பதினொன்றாம் தேதி, ஜனவரி மாதம் இருபத்தி நான்காம் தேதி மகர ராசிக்குள்ள புதன் பயிற்சி ஆகிறார். உங்களுடைய ராசி அதிபதி பத்துக்குடையவர் நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். பத்து அஞ்சு தொடர்பு ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு பாவ தொடர்புங்க. ரொம்ப நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் உண்டு உண்டாகுது அந்த புதனால். உங்களுடைய ராசி அதிபதி சேஃபர் சூழ்நிலை போய் உட்கார போறார் உங்களை காப்பாற்றுறதுக்காகவே. தை மாதம் பதினைந்தாம் தேதி நான் சொன்ன அந்த சுக்கிரன் உச்சமாகக்கூடிய காலம் சொன்னேன் இல்லையா, இருபத்தி எட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த சுக்கிரன் உச்சமாகிறாரு. தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை. தை இருபத்தி ஒன்பது உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மாத கடைசியில் அந்த கிரக பயிற்சி நடக்கிறதுனால அடுத்த மாதம் தான் அந்த கிரகத்தினுடைய நகர்வினால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதை பற்றி நம்ம கேர் பண்ண வேண்டியதில்லை. இந்த மாதம் முழுக்க ஐந்தாம் இடத்துல புதன் இருந்தால் என்ன பலன் தருவாரோ அதுதான் நடக்க போகுது உங்களுக்கு. ஸோ இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும் கூட. இப்போ ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்க்கலாம். முதல்ல சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி. செலவுகளை, அலைச்சலை, விரயத்தை தரக்கூடிய கிரகம், அயன சயன போகத்தை தரக்கூடிய கிரகம் அந்த சூரியன். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திற்கு இந்த மாத துவக்கத்தில் வர்றார். இந்த மாதம் முழுக்க அந்த ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தான் இருக்க போகிறார். ஐந்தாம் இடத்துல சூரியன் இருப்பது உச்சியோகம். அப்போது அந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியனை செவ்வாயும் பார்க்குது, கூடவே குருவும் பார்க்குறார். குரு பார்வை பெற்ற சூரியன் ஐந்தாம் இடத்திற்கு. ஃபஸ்ட்டு திங்க் என்ன அப்படின்னா, கன்னி ராசிக்கு கன்னி லக்னமாக இருந்தாலும் பரவாயில்ல, குழந்தைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கக்கூடிய தம்பதியர்கள், மருத்துவ செலவின் மூலமாக குழந்தைக்காக முயற்சி எடுத்துருக்கக்கூடிய அத்தனை தம்பதியர்களும் இந்த காலகட்டம் மருத்துவ செலவும் செய்யணும். அதே நேரத்தில் குழந்தைக்காக சிவபெருமான்கிட்ட பிரார்த்தனையை வச்சுக்கிடணும். முடிஞ்ச அந்த பிரதோஷ விரதம் இருக்கலாம், சிவராத்திரி விரதம் இருக்கலாம், அமாவாசை பௌர்ணமிக்கு விரதம் இருக்கலாம். இந்த ஒரு நாலு நாட்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய நான்கு நாட்களும் விரதம் இருக்கலாம். ஸோ இந்த நான்கு நாட்களும் விரதம் இருக்கும்போதும் கூடவே மருத்துவம் பார்க்கும்போதும் இதுவரை தள்ளிப்போன புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கு அதிகப்படியான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தருகிறது. முதல் ஃபஸ்ட்டு விஷயம் அதுதான். நான் ஐந்தாம் இடத்துல சூரியன் வந்து அமர்ந்து குருவோட பார்வை பெற்று இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரேருங்க. இந்த அமைப்பு கன்னி ராசிக்கு இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும் வர்றதுக்கு, இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும். கூடவே அந்த வீரிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெற்று சூரியனை பார்க்குறாரு இல்லையா, ஸோ அதுவும் நடக்கிறது ரேர். அந்த செவ்வாயினுடைய பார்வையும் குருவினுடைய பார்வையும் சூரியனுக்கு கிடைக்கிறதுக்கு, ஒரு சேர கிடைக்கிறதுக்கு பல நாட்கள் ஆகலாம்.
ஸோ அப்போ இந்த விஷயம் அப்படிங்கிறது ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா குருவோட பார்வை சூரியன் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது கிடைக்கணும்னாவே ரெண்டு வருஷம் ஆகும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டாகுது. இப்போ அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. வேறு எந்த விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டாம். குழந்தை குழந்தைக்கு என்ன பண்ணணும், குழந்தைக்காக எப்படி மருத்துவ செலவு என்ன பண்ணணும், எந்த மருத்துவரை பார்க்கணும், என்ன ஏது அப்படிங்கிறத அதுக்குண்டான அனலைஸ் பண்ணுங்கள், அதுக்குண்டான முயற்சி எடுங்க, கண்டிப்பாக நடந்துடும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் பலம் பெற்று அல்லது ஐந்தாம் இடத்துல ஏதாவது ஒரு கிரகம்னு தசாபுத்தி நடத்தினாலுமே போதும், அந்த காலகட்டம் குழந்தை பேருக்கு நூறு சதவீத வாய்ப்புன்னே சொல்லிவிடுவேன். நான் நான் சொன்ன ப்ரேயரை பண்ணிவிட்டு மருத்துவ செலவும் செய்யும்போது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிடும். குழந்தைகள் இருக்குது சார் எனக்கு அப்படின்னா அவங்கள கவனமாக பார்த்துக்குங்க. உங்களுக்கு குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது தனியாக விளையாடுறதுக்கு விடாதீங்க. கூடவே நம்ம கண் பார்வையிலேயே குழந்தைகள் இருக்கட்டும். நெருப்பில் போகிறாங்களா, உய மரமேறி விளையாடுவாங்க, கொஞ்சம் உயரமான இடங்களுக்கு போகிறாங்களா, ஏன் ஏணி ஏறி சறுக்கி விளையாடுறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பாருங்கள். கொஞ் நெருப்பாலேயோ இல்லை உயரமான இடத்துல இருந்து கீழே விழுறதுனாலேயோ அவங்களுக்கு விபத்து ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய குழந்தைகளுக்கு. அப்போ குழந்தையினுடைய விஷயத்தில் கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. நிறைய நண்பர்களுக்கு படிப்புக்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய நண்பர் நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதற்குண்டான முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக நடக்கும். இல்லை சார் நான் வீட்டில் தான் இருந்து படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னாலும் டிஸ்டன்ஸில் போடலாம், டிஸ்டன்ஸில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் எப்போவோ நினச்சிருப்பீங்க இந்த கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு, கரெக்டாக இந்த காலகட்டம் அதுக்குண்டான அட்வர்டைஸ்மெண்ட் கிடைக்கும். என்ன சார் எல்லா மாதமும் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டிஸ்டன்ஸில் போடலாம், அதில் போடலாம்னு சொல்கிறீங்க அப்படின்னா இது வந்து அந்த சூழ்நிலையை கிரியேட் பண்ணி கொடுக்கறது. அந்த அட்டானமிக் இயர் அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா, இந்த டைமு தான் கோர்சஸ் ஓப்பன் பண்ணுவாங்க, இந்த டைம் தான் கம்ப்ளீட் ஆகும், அந்த மாதிரி இருக்குது இல்லைங்களா. ஸோ அது வந்து காமன் எல்லாத்துக்கும். ஆனால் இப்போது இதை தான் படிக்கணுன்ற தூண்டுதலை உங்கள் மனசுக்குள்ளே கொடுக்கும். அதைத்தான் சொல்ல வரேன் நான், புரிஞ்சுக்கோங்க. ஒரு நண்பர் அப்படி தான் கேள்வி கேட்டார், என்ன சார் இந்த மாதம் எக்ஸாம்ஸ் போயிட்டு இருக்குது, நீங்கள் அடுத்த கோர்ஸை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, எப்படி சார் இது சரியாக வருமானா? கண்டிப்பாக வரும். அந்த எண்ணத்தை கொடுத்துருது சரிங்களா. இப்போ நான் சொல்கிறது எல்லாமே அதுக்கு உண்டான விதை, புரிஞ்சுக்கோங்க. இதுவும் அந்த அகாடமிக் இயரும் சேர்ந்து வருது, மே ஜூன் வருது அப்படின்னா இந்த சூழ்நிலை இதே மாதிரி கிரக அமைப்பு வந்து நான் அப்போவே சேர்ந்துருவோம், இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாக சேர போகிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும், நிறையா விஷயங்களை கற்றுக்கணும்னு நினைப்போம், நிறையா விஷயங்களை கற்றுக்கணும்னு நினைப்போம். பாருங்க, இந்த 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 மாதத்தில் கொஞ்சம் உடல் சூட்டை கம்மி பண்ணுறதுக்கு உண்டான வழியில வழிகளை பாருங்கள். ஜீரண உறுப்புகள் இருக்குல்லையா, கொஞ்சம் பெரியவங்களா இருக்கீங்க, ஃபார்ட்டி ப்ளஸ் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த உடல் சூட்டுனால ஜீரணம் தாமதமாகிறது, ஜீரண உறுப்புல கோளாறு, சரியாக மோஷன் வர்றது, இல்லைன்னா டயரியா ஆகிறது, லூஸ் மோஷன் போகிறது, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது அந்த உணவு பழக்க வழக்கத்தில் உணவு பழக்க வழக்கத்தில் உடம்பு சூடு இல்லாமல் பார்த்துக்கிட்டாலே போதும், என்ன வேணாலும் சாப்பிடலாம், அதை புரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது உங்களுடைய குல தெய்வ அனுகிரகம் பூரணமாக கிடைக்கும். அக்கம் பக்கம் இருந்து பக்கத்தில் இருந்தாலும் சரி, தொலையாக இருந்தாலும் சரி, இந்த மாதத்தில் தை மாதத்தில் ஒரு முறையாவது உங்களுடைய குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். தை மாதத்தில் தயவு செஞ்சு போயிட்டு வரலாம். ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது இந்த வழிபாடை செய்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு மற்ற நாட்களில் செய்கிற வழிபாடை விட இப்போ செய்கிறது ஒரு நூறு மடங்கு பலனை கொடுக்கும். உங்களுக்கு நூறு மடங்கு பலனை கொடுக்கும். இப்போது இந்த ஐந்தாம் இடத்து சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு உண்டான பதவி, அந்தஸ்து, அங்கீகாரத்தை கொடுத்துருது. நிறைய நண்பர்களுக்கு காதல்ல ஆர்வத்தை கொடுத்துருது. இது வந்து திருமணம் ஆகாத நபர்களுக்கு கொடுத்தா பரவாயில்ல, திருமணம் ஆன நபர்களுக்குமே கொடுத்துருது. அது கணவன் மனைவி மீதோ மனைவி கணவன் மீதோ இருந்தால் பரவாயில்ல. இது என்ன ஆகுது அப்படின்னா இது என்ன ஆகுது அப்படின்னா வேற ஒருத்தர் மீது அந்த பாசமோ அன்போ ஏக்கமோ போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிற ஒரு நெகட்டிவ் இருக்குங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துக்கு அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய பேச்சை கேட்குற மாதிரியும், நீங்கள் அவங்கள வெறுக்காம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்க அவங்க உங்கள் மேலே அன்பு செலுத்துறதுக்காக நீங்கள் என்ன செய்ய முடியுமோ அதை செய்யணும் அப்படிங்கிறது சொல்லுது. இந்த காலகட்டம் சதா நேரம் உங்கள் வாழ்க்கை துணை கூட சண்டை கட்டிட்டு இருந்தீங்கன்னா, அதாவது நீங்கள் சாரி உங்கள் வாழ்க்கை துணைகிட்ட அதை சொல்லணும், சரிங்களா? உங்களுக்கு தான் அந்த எண்ணம் வரும். வேற ஒரு நபர் மீதோ இல்லை ஒரு பொருளின் மீதோ ஒரு என்ன சொல்கிறது, வீட்டில் வளர்த்தக்கூடிய நாய் பூனை இந்த மாதிரி எதுனாலும் சரி, அந்த உயிரினத்தின் மீதோ பாசம் அதிகரிக்கும். சில நேரங்களில் நீங்கள் பெண்களாக இருந்தீங்கன்னா வீட்டில் வளர்த்தக்கூடிய நாய்க்கு அதிகம் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதை நல்லா மூணு நேரம் சாப்பிட்டு தான் என்னென்னு அதை நல்லா பார்த்துக்கிடுவீங்க. வீட்டில் இருக்கிற உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அந்த மதிப்பு மரியாதையும் கொடுக்க மாட்டீங்க. அதுவும் ஒரு விதமான பிரியமும் காதலும் நாய் மேல் வருவது தான். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போது உங்களுடைய வாழ்க்கை துணை உங்கள்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கிறதுக்கு நீங்கள் என்ன நட நீங்கள் என்ன பண்ணணுமோ அதை செய்யுங்க. குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வராது, குழப்பங்கள் வராது, தேவையில்லாத ஆசைகள் வராது, தேவையில்லாத ஆசைகள் வராது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இல்லை அப்படின்னா மனசு அலபாயும், மனசு கெடுக்கிறதுக்கு நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க, வருவாங்க, பேசுவாங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் இப்போ நல்லா இருக்கும், பின்னாடி அது தொந்தரவுகளை கொடுக்கும். எப்போ அந்த சூரியன் வந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறாரோ, எப்போ அந்த சூரியன் உங்கள் ராசிக்கான விரயஸ்தானத்துக்கு போகிறாரோ அப்போல்லாம் பாதிப்பை கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது. ஸோ கவனம் வேணும்.
அதே போல் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு இயலிசை நாடகம், ஸ்டோரி எழுதுறது, இந்த மாதிரி கலைத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அனைவரையும் விட்டு அது வேறுபட்டு இருக்கும். ஃபியூச்சரை நோக்கி போவீங்க. யாருமே செய்யாத விஷயத்தை ரொம்ப எளிமையாக செய்து முடிச்சிருங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு கற்பனை வளம் நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, சில பெண்களுக்கு ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஹேர் ஃபால் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது பார்த்துக்கிடுங்க. அடுத்ததாக சுக்கிரன் உச்சம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொன்னேன் இல்லையா? ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதி ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, சாரி தை மாதம் பதினைந்தாம் தேதி, ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி அந்த சுக்கிரனாகப்பட்ட கிரகம் ஏழாம் இடத்திற்கு பயிற்சி ஆகுது. சுக்கிரனுடைய பார்வை கிடைக்குது. குரு சுக்கிரன் ஆல்ரெடி பரிவர்த்தனை. இப்போ இங்கே என்ன ஆகுதுன்னா, தேவையான பொருளாதார அமைப்புகளில் உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்குது. அதாவது தேவைக்கு சம்பாதிக்க முடியும், அந்த சம்பாதிப்பை சேமிக்கவும் முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ரெண்டாவது, நம்ம குடும்பம் எவ்வளோ முக்கியம், நம்மக்கிட்ட காசு பணம் எவ்வளோ இருக்கணும், நம்ம கையிருப்பு இருந்தால் தான் நம்மளுக்கு மதிப்பு கிடைக்குது. இப்படி எல்லா விதமான விஷயங்களும் நேர்த்தியாக புரிய ஆரம்பிக்கும். குடும்பத்தினுடைய முக்கியத்துவம், கையிருப்பு காசினுடைய முக்கியத்துவம், காசு இருந்தால் தான் மரியாதை கிடைக்குது அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களும் இப்போ தான் புரிய வரும். குடும்பத்தில் யார் யார் எப்படி இருக்காங்க, யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, யார் சுயநலமாக இருக்காங்க, நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விஷயங்களையும் இந்த சுக்கிரன் கற்று தருவார். அது நல்லது தான். நிறையா சம்பாதிக்க வைப்பார். ரொம்ப வாடி போயிருந்த செடிக்கு நல்ல உரம் வச்சு தண்ணி ஊற்றுனா அது எப்படி தளதளன்னு வளருமோ அந்த மாதிரி வாடி போயிருந்த கன்னி ராசியை சுக்கிரன் நல்லபடியாக உற்சாகமாக மாற்றுவார். தை மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அது நடக்கும். ரொம்ப டல்லாக இருந்தவங்க ரொம்ப அப்படியே ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு கம்மியான மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு இளமையான தோற்றத்தை அந்த சுக்கிரன் தரக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் இடது கண் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. கண்ணில் தூசி விலகிறது, மற்ற விஷயங்கள், கண்ணை தேய்க்கிறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களில் கொஞ்சம் கவனம் வேணும். ரொம்ப நேரம் லேப்டாப் பார்க்குறீங்க, இல்லை ரொம்ப நேரம் மொபைலில் வேலை செய்கிறீங்க, உங்களுக்கு அதில் தான் ஒர்க்கு அப்படின்னா கொஞ்சம் அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க, ப்ரிகாஷனாக இருந்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது. தெய்வ அனுகூலம் பூரணமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய பேச்சுக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். அதே போல் வந்து கையில் காசு பணம் இருந்து நம்மளை விட கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தது, நம்மளுக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி கஷ்டப்பட்டு இருக்காங்கன்னா இறக்க குணம் இருக்கக்கூடிய கன்னிராசி தூக்கி கொடுத்துரும்.
தூக்கி கொடுத்துரும். இந்தப்பா வச்சுக்கோப்பா, என்னால் முடிஞ்சது இவ்வளோதான், கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி தூக்கி கையில் காசு கொடுத்துரும். ஸோ அது அது ஒரு விஷயம் நல்லபடியாகவே இருக்குது. இப்போ தான தர்மம் அதிகரிக்கும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய ஒரு சூழல். வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் நல்லா சம்பாதித்த பார்ப்பீங்க. தொழில் பண்ணாலும் சரி, வேலைக்காக வெளியில் இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் அப்படிங்கிறது இரட்டிப்பாகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. நல்ல விஷயம் அது. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா அந்த சுக்கிர பகவான் பரிவர்த்தனையில் ஒன்பதாம் இடத்தையும் பலப்படுத்துறாரு. தந்தைக்கு இதுவரைக்கும் இருந்து வந்த உடல்நல தொந்தரவுகள் நீங்கும். அவங்க கொஞ்சம் சேஃபர் சோனில் வந்துடுவாங்க. அதே போல் வந்து மேலதிகாரிகள் மூலமாக உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளுமே சரியாகும். அவங்க இது வரைக்கும் உங்களுக்கு அழுத்தம் கொடுத்துட்டு இருந்தாங்கன்னா அவங்க அப்படியே நம்மளுக்கு ஃபேவராக நம்மளுக்கு சாஃப்டாக மாறிடுவாங்க. உங்களுடைய மாமியாருக்கு உடல்நல தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஓகே, அப்போது இதுதான் அந்த சுக்கிரன் உச்சம் பெறதுனால உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள். கூடவே வீடு, நிலம், வண்டி, வாகனம் சம்மந்தமான விஷயங்களில் என்ன தொந்தரவுகள் இருந்தாலும் நீங்கும். குழந்தைகள் நல்லா படிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக சரியாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்தி தரும். உடல் ஆரோக்கியம் முன்னேறுவதை உங்களால் உணர முடியுங்க இந்த காலகட்டம். ஸோ அது வந்து ஸ்ட்ராங்காக சொல்ல முடியும். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பாக முன்னேற்றம் அடையும். நிறைய வெறுமையில் நிறைய நெகட்டிவிட்டி உள்ளே இருந்துட்டு இருக்கக்கூடிய சூழலை தாண்டி நீங்கள் ரொம்ப ரெஃப்ரெஷ்டாக ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு காலத்தை அந்த சுக்கிரன் கொடுத்துருவார். அடுத்தது என்ன, நெக்ஸ்ட் இப்படியே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி போகணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு முயற்சி எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்குது. ஓகே, அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா இந்த புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி அவர் நாலாம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு தை மாதம் பதினொன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. இருபத்தி நாலு ப ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு. முன்னாடியே அந்த சுக்கிரன் ஐந்து சாரி சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கிற காதல் எண்ணங்கள் அதிகரிக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதை இந்த புதனும் பூஸ்டப் பண்ணுவார். ஸோ அந்த விஷயத்தில் மனசு அலபாய விடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்காக இருங்க கன்னிராசி. இல்லைன்னா தொந்தரவுகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் பின்னாற்கள்ல. பத்தாம் அதிபதி அஞ்சில் இருக்கார். ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம். இது வரைக்கும் இருந்து வந்த அத்துணை விதமான காரிய தடங்கல்களும் நிவர்த்தியாகும். ஈவன் இருபத்தி ஒன்றாம் தேதி ஜனவரி தை மாதம் எட்டாம் தேதி அந்த செவ்வாயாகப்பட்ட கிரகம் மூணு எட்டுக்கு அதிபதியாகி அவர் போய் பத்தாம் இடத்துல வக்ரம் பெற்று இருந்தாலும் தொழிலில் கொஞ்சம் அடிகளை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருந்தாலும் செவ்வாய் பாதிக்க மாட்டார். காரணம் என்னன்னா செவ்வாய் உச்சம் பெறக்கூடிய ராசியில செவ்வாய் நின்ற வீட்டதிபதி போய் உட்கார்ந்தாச்சு. அப்போ செவ்வாயினுடைய கண்ட்ரோல் புதன்கிட்ட இருக்கு.
இப்போ எந்தெந்த ராசிகளுக்கு புதன் ஃபேவராக இருக்கிறாரோ அந்த ராசிகளுக்கு செவ்வாயும் ஃபேவராக இருப்பார் இந்த காலகட்டம். அப்போது தொழில் விருத்தி கிடைக்கும். முக்கியமாக அந்த இயந்திரத்துறையில், மருத்துவத்துறையில், மெடிசன்ஸு, மயக்க மருந்து இந்த மாதிரி விஷயங்களாகட்டும், போக்குவரத்து துறையில் யூனிஃபார்ம் போட்டு வேலை செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய காரியங்கள் எந்த விதமான தடை தாமதங்களும் இல்லாமல் நல்லபடியாகவே நிவர்த்தியாகும். நிறைய நிறைய சூழல்களில் தொழில் சார்ந்த பலவிதமான மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. தொழிலில் நிறைய மாற்றங்களை செய்வீங்க. அதே போல் வந்து ரொம்ப ஸ்பீடு இருக்கும் அங்கே. எந்த அளவுக்கு ஸ்பீடு இருக்கோ அதே அளவுக்கு புத்திசாலித்தனமும் இருக்குங்க. வேகமும் விவேகமும் கலந்த ஒரு சூழல் அப்படிங்கிறத சொல்லுது. எகின் குழந்தைகளுக்கு உடல் தொந்தரவுகள் புதன் ஐந்தாம் இடத்துல வரும்போதும் வரும். கன்னிராசிக்கு புதன் ஐந்துக்கு வரும்போதெல்லாம் குழந்தைகளுக்கு உடல் தொந்தரவு வரும். வேலை இல்லை என் குழந்தைக்கு, இன்னும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க, இப்போ தான் காலேஜ் முடிச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் வேலை கிடைக்காம இருக்குது அப்படின்னா இப்போ முயற்சி பண்ணிகிட்டு இருந்த அந்த முயற்சிகளுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது வரைக்கும் முயற்சி பண்ணீங்களா, இப்போ வேலை உங்களை தேடி வரப்போது. உங்களுடைய குழந்தைக்கு, அதாவது தை மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே குழந்தைகளுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ஸோ இத்தனை விஷயங்கள் இருக்குதுங்க அந்த புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனா. முக்கியமாக உங்களுடைய மனசை எந்த அளவுக்கு தெளிவாக தெளிந்த நீரோடை போல் வைத்துக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அந்த அளவுக்கு தெளிவாக பக்குவமாக உங்கள் மனசை வச்சுக்குவீங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையை இந்த புதன் கிரியேட் பண்ணி கொடுப்பாரு. மன நிறைவு பெறக்கூடிய மாதம்னே இந்த காலகட்டம் சொல்லிடுவேன். எத்தனை பிரச்சனை இருந்தால் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு போட்டு நம்ம நிம்மதியாக இருக்கணுமா? நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? நம்ம ஹாப்பினஸ் வேணும், நம்ம நிம்மதியாக இருக்கணும், அது கிடைச்சா போதும் அப்படிங்கிறதுக்குள்ளே போயிடுவீங்க. ஸோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதத்தில் நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ் இருந்தாலும் நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி ரெண்டு நெய்தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த வழிபாடை செய்யுங்க. இந்த மாதம் வெற்றிகரமான மாதமாக உங்களுக்கு அமையட்டும். வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்வளமுடன்.